ஹலோ வணக்கம். இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னா வேதாரண்யத்தில் கோடியக்கரை அப்படிங்கிற ஏரியாவுக்கு தான் வந்திருந்தோம். இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ராமர் பாதம் அப்படின்னு போகிற வழியிலேயே ராமர் பாதம் அப்படின்னு இருந்துச்சு. இங்கேருந்து வந்து பீச் வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருந்துச்சு. ராமர் பாதம் பார்த்துட்டு போயிடலாம் அப்படி அப்படின்னு காரை ஸ்டாப் பண்ணிவிட்டு இறங்குனோம். இறங்க சுற்றி ஒரே குரங்கு கூட்டமாக இருந்ததுங்க. நிறைய குரங்கு தான் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் பழம் எதுவுமே வாங்கிட்டு போகலை. எங்களுக்கு தெரியாது. இல்லைன்னா கூட அதுக்கு ஏதாவது வாழைப்பழம் இதை மாதிரி ஏதாவது கொடுத்துருந்துருக்கலாம். லாஸ்ட்டாக ஒரு பிஸ்கட் தான் இருந்தது. அதை தான் கொடுத்துட்டு அப்புறம் ராமர் பாதம் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு மேலே ஏறி போயிட்டு இருந்தோம். போகிற வழியில் இந்த பக்கமும் காடு, இந்த பக்கமும் காடு, நடுவில் போகிற ஸ்டெப்பு ம ஸ்டெப்பு அதிகமாக இருந்துச்சு. அதில் ஏறி போ போனோம், உள்ளே போனோம். நல்லா இருந்துச்சு பார்க்க, சூப்பராக இருந்துச்சு. அங்கே பார்த்தா கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் வெறும் காடு தாங்க, வெறும் காடு. பக்கத்தில் வந்து நிறைய இந்த உப்பு காய்ச்சுற இடம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ஃபுல்லாகவே அதே மாதிரி எங்கள் குடிசை தொழில் அதே மாதிரி பண்ணுவாங்க போல். ஃபுல்லாக வெறும் உப்பாக தான் இருந்தது. பார்க்குறதுக்கே ஆசையாக இருந்தது. அந்த வெயிலுக்கு அதுக்கும் அந்த உப்பு நல்லா பளபளன்னு மின்னிட்டு வைரக்கல் மாதிரி இருந்த மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணோம். மேலே போய் பார்க்குறப்ப கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் வெறும் காடாக தான் தெரிஞ்சிச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு நல்லா ஜாலியாக இருந்தது. அது பக்கத்துலேயே வந்து இந்த வாட்டர் டேங்க்லாம் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி அமைச்சிருந்தாங்க. அது மேலே நம்ம ஏறி பார்க்குற மாதிரி. அதுலேயும் ஏறி பார்க்குறப்ப இந்த டோட்டலாக அந்த காடு எல்லாமே தெரிஞ்சது. கா வெறும் கா அதான் சொல்கிறேனே, அந்த காடு மட்டும்தான் அங்கே அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இது வந்து ஃபாரஸ்ட் ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு அவ்வளோவா தெரியாது. எங்கள் மாமியார் கூட இது பனிஷ்மெண்ட் ஏரியா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இங்கே தண்ணி பிரச்சனைலாம் அதிகமாக இருக்கும் போல். ஏன்னா எங்கே பார்த்தாலுமே தண்ணி தான் பிடிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் போகிறப்பெல்லாம் தண்ணி தான் அதிகமாக அங்கேயும் இங்கேயும் குடத்தை தூக்கிட்டு அப்படி தான் போயிட்டு இருந்தாங்க. நீங்களே பாருங்களேன் எவ்வளோ காடு காடாக இருக்குது பாருங்க. ஆனால் அவ்வளோ வெயில். ஆனால் அந்த அந்த காடுக்கு அதுக்கும் நாங்கள் போன இடத்துல நிற்கிறப்ப எங்களுக்கு அந்த வெயிலே தெரியல. அந்த அளவுக்கு அவ்வளோ காத்தோட்டமாக சூப்பராக இருந்துச்சு. இதை பார்க்குறதுக்குமே எங்களுக்கு அவ்வளோ ஆசையாக இருந்தது. கொஞ்ச நேரம் அங்கேயே இருந்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் கிளம்புனோம். ராமர் வந்து இங்கேருந்து இலங்கையை பார்த்தாங்க அப்படின்னு சொ அது ஒரு வரலாறு அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே இந்த பாருங்க அவ்வளோ காடுங்க, கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும். இந்த செடியும் எனக்கு என்ன செடி அப்படின்லாம் எனக்கு தெரியல. இந்த மரமாக இருக்கிறதுலாம் என்னன்னு தெரியல. ஆனால் சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. வேறு எதுவும் இங்கே பெருசாக இருக்கிற மாதிரி தெரியலங்க.
பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆனால் நல்ல காத்தோட்டமாக நல்லா இருந்துச்சு. அப்படியே இறங்கி வந்தோன்னா அப்படியே பக்கத்தில் வந்து இந்த சொன்னேன் இல்லையா, அந்த தண்ணி டேங்க் மாதிரி இந்த வியூ பாயிண்ட் மாதிரி அமைச்சிருந்தாங்கன்ட்டு அதில் ஏறி பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இறங்கலாம் ரொம்ப பயமாக இருந்த மாதிரி இருந்தது. ஏன்னா சுற்றியும் காடாக இருக்கிறனால ஏதாவது பாம்பு கீம்பு வருமோ அப்படிங்கிற பயம் நிறையாவே இருந்தது. நிறைய பேர் வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. சுற்றி பார்க்குறதுக்குன்னு போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்த பாருங்கள். வேதாரண்ய வேதாரண்யம் போனீங்கன்னா கண்டிப்பாக ராமர் பாதம் பாருங்கள். பக்கத்துல இந்த உப்பு காய்ச்சுற இடம்லாம் சூப்பராக இருந்தது. சொல்லவே வேணாம், அவ்வளோ நல்லா இருந்துச்சு. பப்புலாம் ரொம்ப சந்தோஷமாயிட்டான் பார்த்துட்டு, ரொம்ப ஆசையாக விளையாண்டுக்கிட்டு இருந்தான். இந்த இதுதான் நான் சொன்னது. இது மேலே ஏறி நின்று தான் நாங்கள் பார்த்தோம். அங்கே எல்லாருமே இந்த உப்பு தொழில் அதிகமாக பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நெடுக்க போகிற வழி எல்லாமே இந்த உப்பு காய்ச்சுற இடமா தான் இருந்துச்சு. எனக்கு இது மேலே ஏறுறப்ப ரொம்ப பயமாக இருந்த மாதிரி இருந்ததுங்க. ஆனால் சின்னதாக தான் இருந்தது. ரொம்ப ஹைட்டுன்னு சொல்ல முடியாது, ஓரளவு சின்னதாக சின்ன கட்டிடமாக தான் இருந்தது. இருந்தாலும் போக போக இன்னும் ரொம்ப ஹைட்டில் போகிற மாதிரி எனக்கு ரொம்ப பயமாக இருந்த மாதிரி இருந்தது. கவினை வேற தூக்கிட்டு ஏறினால எங்கே கீழே கீழே போட்டுட்டு விழுந்துருவோமோங்கிற பயம் எனக்கு அதிகமாக இருந்தது. ஏறி போய் மேலே பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் Kavin அவங்க அப்பா கிட்ட கொடுத்துட்டேன், என்னால் தூக்கிட்டு இறங்க முடியாது அப்படின்னுட்டு. நான் தான் ஆனால் கோடியக்கரை போகணும் அப்படின்ட்டு நான் ஆசைப்பட்டனால தான் அழைச்சிட்டு போனாங்க. இருந்தாலும் எனக்கு தெரியாது இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. வேற ஒன்றும் அங்கே பெருசாக சொல்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லைங்க கோடியக்கரையில். ராமர் பாதம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த போகிற அந்த வழியில் அந்த உப்பு காய்ச்சறதெல்லாம் பார்க்குறது கொஞ்சம் நல்லா இருந்தது. புதுசாக இருந்த மாதிரி இருந்துச்சு. நம்ம போகிற இடத்துக்கே போயிட்டு இருந்தோம்னா அது அவ்வளோவா அதாக இருக்க பிடிக்காது இல்லையா? இது மாதிரி புதுசு புதுசாக பார்க்குறப்ப கொஞ்சம் இந்த பாருங்க, வெறும் உப்பு தாங்க, அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. காற்று ஓவராக அடிக்கிறனால வீடியோவும் கொஞ்சம் தெளிவாக இல்லாத மாதிரி இருந்ததுன்னு எனக்கு தோணுனுச்சு. இங்கே பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க.
அவ்வளோதான். இதை பார்த்துட்டு அப்படியே கீழே இறங்கி வந்துட்டோம். கீழே வர வழியிலையும் நல்லா இருந்தது. இங்கே பக்கத்துலேயே பறவைகள் சரணாலயம் இருக்குன்னு சொன்னாங்க. சரி அதையும் பார்த்துடலாம். அப்புறம் ரெண்டு மூணு கோவில் அங்கே போகிற வழியிலே ஏதோ கோவில்லாம் இருந்தது. அதெல்லாம் ஆனால் நாங்கள் இறங்கி பார்க்கல. உள்ளே கொஞ்சம் போகிற மாதிரி இருந்தது. கொஞ்சம் காடாக வேற இருக்குது இல்லையா, அதனாலேயே பயந்துக்கிட்டு வேண்டாம் அப்படின்ற மாதிரி நாங்கள் வந்துட்டோம். பசங்கள்லாம் இருக்கிறனால சரி பயந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு தூக்கிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் பயம். உள்ளெல்லாம் போக வேண்டாம், வெளியிலேயே பார்த்துட்டு வந்துடலாம் எதாக இருந்தாலும் அப்படின்ட்டு. பீச்லேயும் அவ்வளோவா ஆளே இல்லைங்க. நீங்கள் வேதாரண்யம் போகிற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த கோடியக்கரையில் பீச் வந்து இந்த ஃபேமிலியாக போகிறதுக்கெல்லாம் செட் ஆகாது அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு எண்ணம். ஏன்னா அங்கே கூட்டமே இல்லை, சுத்தமாக க்ரௌடே இல்லை. அவ்வளோதான். இதை பார்த்துட்டு அப்படியே கீ கீழே இறங்கி வந்துட்டு இருந்தோம். Kavin லாம் ரொம்ப ஜாலியாகிட்டான். நல்லா பார்த்துட்டு நல்லா சிரிச்சிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தான். Kavin ஐ தூக்கிட்டு வரப்போ பப்பையும் பப்பையும் என்னையும் தூக்கிட்டு வாங்க அப்படின்னா நாங்கள் பப்பை தூக்கிட்டு வந்துட்டு இருந்தேன். பப்புனா ஆதனுங்க, அவனை தூக்கிட்டு வந்துட்டு இருந்தேன். அவ்வளோதான். நீங்களும் எங்கேயாவது போகணுன்னா இந்த மாதிரி புதுசாக போய் பாருங்கள். Thank.